பார்வையாளர் விளைவிக்க வண்டி வருது. தள்ளிக்கிறங்க தள்ளிக்கிறங்க தள்ளிக்கிறங்க. கடத்தருது கடத்தருது பறந்து வருது.
ஓயாலா அந்த குட்டையை பாரியா.
முதலாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா சூராங்குடி ஏழு முனி.
ஏதோ திருட்டு இந்த வாரத்தில் இங்கே தான்
இரண்டாவதாக பட்டாங்காடா. மூன்றாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா vairivayal குட்டையன். அடுத்த சுற்றுலையும் இருபது வண்டி வருது. இதுல தாங்க வருது. இவ்வளவுதான் நீ ஓட்டணுமா? டிரைவர் முதலே சொல்லிட்டார், நான் வீட்டுக்கு போறேன், நீ விடுங்கன்னு. அவ்வளவுதான். அடுத்த செட்டு ஞாயிற்றுக்கிழமை தஞ்சாவூருக்கு பக்கத்துல கபிஸ்தலத்துல இருக்கு. முதலாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டையா கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியாவா? முதமாடு வடக்கு நாட்டாணி கோட்டை
தா ரெண்டு மணி விடுங்க தா.
நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா தூராங்குடி ஏழு மணி. மாடு கவனா விரசு ஓட்டு மாட்டை இழுத்து வையா,
தா அத்தா தள்ளுறா தா.
கவனமா மாறுங்க.
விடுங்க தா ரெண்டு. ஏய் ஏய் ஓரம் கட்டு தா. ஏய் என்ன இங்கே உட்காந்துருக்காங்களே அத்தா வந்து.
முதலாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா vairivayal குட்டையன் இணைந்து.
அப்படியே விடியா ஒன்று ஒன்றா
இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா தூராங்குடி ஏழு மணி.
அப்படியே ஓரம் கட்டுதா ஓரம் கட்டுதா எல்லாம் போட்டோம்
ஒன்று இரண்டு நாலு தனியா.
சார். நம்ம செட்டில் தான் நல்ல மாடெலாம் ஓடுச்சு. ஆ நம்ம செட்டு தான் ஓட்டு. நான் சொன்னேன்ல நம்ம பூரணி உருமுட்டை கிடக்குன்னு இந்த மாதிரி வருது.
போயிடாடா.
இரு இரு, சத்து நேரம் காட்டிட்டு வரும். பின்னாடி ஒரு மூணு ஜோடி வருது. இது மாதிரி போங்கத்தா.
தேடுறா தேடுறா.
பூரா புது மாடு அவ்வளோதான்.
போச்சுடா, வெளியே போகிறான்டா. நான் போயிட்டானா? தாங்காம
சரியான வழிக்காடியா. கூனூர் கூனூர்யா நாவடி ரெண்டும் சூப்பராக இருக்கும்யா.
என்ன பண்ணியா?
ஆ ரெண்டுமே நம்ம நாவடியில் இருக்கு.
ஆ போவா.
ம் போ போ.
இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி தற்பொழுது மூன்றாவதாக கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார் மாவிலங்காவையில் ராஜா மெக்கானிக் காரி. நான்காவதாக திருப்புரணிக்காடு பனங்கு பனங்கொல்லை காளியம்மன் கவி அரசன் ராஜேஸ்வரி. ஐந்தாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் ஏ கே எம் பிரதர். முதமாடு கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா.
முதமாடு கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் ஆரத்தியா vairivayal குட்டையன். இரண்டாவதாக தூராங்குடி ஏழுமுனி.
போ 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 லேசா போய்.
ஏன்டா வச்சுதான் ஓட்டலாம். மாடு கொடுக்கையில ஓட்டலாம்ல. இப்போ சின்ன medical
இருக்கு என்ன?
என்ன நடக்கும்? போக மாட்டேங்குது.
ஏய் kabbadi பிளேயர் காலி பண்ணிடாதயா. அண்ணே அண்ணே ஓரமா அண்ணே அண்ணே அண்ணே. ஏ சுத்தியா சுத்தியா சுத்தியா. வாத்தா வாத்தா போ. இனிமே தான் கசம்சா இருக்கு.
வலது காலை வெட்டிட்டு ஓட தெரியுதா?
இங்க வர்றா. ஏய் என்ன மாடுறான்.
நம்ம ஓட்டில் இருந்துச்சு இப்படியா இருந்துச்சு. ஏய் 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 ஆறு செகண்ட் மாடு ஓட்டிட்டாங்க அந்த பையா. கண்ணா பையா.
இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி நாவண்ணா கருப்பையா, சூராங்குடி ஏழு முனி ஓட்டி வருகின்ற சாரதி சென்னமங்கலம் கேசவன், கவி அரசன் ராஜேஸ்வரி.
இந்த மாதிரி ரெண்டு குட்டையும் நுழைஞ்சிருச்சு பாரு.
நான்காவதாக கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார், மாவிலங்காவையல் மெக்கானிக் சாரி ராஜா.
அந்த ஓரத்தில் வைத்தான்.
அப்பா கமிட்டி நீங்க பின்னாடி பைக்கில மறிச்சு வாங்க, நீங்க இடையில வராம. மாடு வந்து மாட்டை சேரணும்ல. முத மாடு கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா vairivayal குட்டையன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தற்பொழுது இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா. பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு பக்கத்துல பைக் வாங்க. ஏய் பைக் ஓட்டுங்க, பைக் ஓட்டுங்க, மாடு கூட வருது, பைக் ஓட்டுங்க, பைக்கை தள்ளி கொண்டு வாங்க முன்னாடி. மூன்றாவதாக திருப்புரணிக்காடு வனங்கொள்ளை காளியம்மன்
முதல் காமிப்பா.
ஆ போ.
கவியரசன் ராஜே. நான்காவதாக மாங்குடி பிரகாஷ் ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன். ஐந்தாவதாக கூத்தங்குடி வடவகுத்த ஐயனார். மாடெல்லாம் உன்னா வருது, கவனமா வாங்க.
வந்து பிடிச்சி விட்டாங்க.
பிடிச்சிடும் பிடிச்சிடும்.
முத மாடு கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா vairivayal குட்டையன்.
இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா சூராங்குடி ஏழுமுனி. மூன்றாவதாக திருக்குருணிக்காடு பனங்கொள்ளை காவியம் காளியம்மன் கவியரசன் ராஜேஸ்வரி. நான்காவதாக மாங்குடி பிரகாஷ் ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன். ஐந்தாவதாக கூத்தங்குடி வடவகூத்த ஐயனார். முன்னாடி வாங்க. மதமாடு கே புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ் சாரத்தியா vairivayal குட்டையன் அவர்களுடைய மாட் ராஜேஸ்வரி அவர்களுடைய மாட். நான்காவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்தி பாலன் அவர்களுடைய மாட். ஐந்தாவதாக கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார் மாவிலங்காவையில் ராஜா மெக்கானிக் காரி அவர்களுடைய மாட்.
இந்த கூனர் குட்டை ரெண்டா அடிக்க போதியா? இந்த குட்டை ரெண்டா அடிச்சு விடு எல்லாத்தையும்.
முதமாடு கே புதுப்பட்டி கார் போட்டும். ஏய் மாடு கவனா வெரசு ஓட்டிக்கிங்க, மாடு ஓட்ட எல்லாரும் முன்னாடி வந்துருங்க, பைக் வந்துருங்க, இடைஞ்சல் கொடுக்காதீங்க.
இங்க வேற அது ரெண்டா அடிக்க போகுது.
முதமாடு கே புதுப்பட்டி விஸ்வா காம்பள சாரத்தியா vairivayal குட்டையன் இணைந்து இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி எல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா சூராங்குடி ஏழுமுனி. மூன்றாவதாக பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க, எங்க ஓட்டு ஓட்ட போற ஆறு மாடு ஒன்னா கிடைக்கியா, ஒத்துழைப்பு கொடுங்க போங்க. பைக் வா பைக் வா பைக் வா. ஏ பசியா ஏ
ஏய் ஏய் அலமது மாடு வளர்த்துக்காங்க.
வாங்கய்யா வாங்கய்யா கோச்சுக்கிறா போங்கய்யா, அவ்வளவுதான் பந்தயம் முடிஞ்சிருச்சியா போங்கய்யா. முதலாவதாக கே புதுப்பட்டி
தா பைய போங்க தா.
விஸ்வா காம்பள சாரத்தியா vairivayal குட்டையன். ஏ வெளியார் வராது நினைக்கிறீங்க.
தா பைய போங்க தா.
இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாஜியுடன் நாவண்ணா கருப்பையா தூராங்குடி ஏழு முனி. விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, எல்லாரும் விரசு ஓட்டிக்கிறீங்க, அடைச்சுக்கிட்டே யாரும் அறிவிக்கிறீங்க வெளியே போ. இந்த பையனை நிக்க சொல்லு, பையனை நிக்க சொல்லு. முதலாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்பள சாரத்தியா vairivayal குட்டையன். இரண்டாவதாக தூராங்குடி ஏழுமுனி வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா பனங்கொள்ளை காளியம்மன் கவி அரசன் ராஜேஸ்வரி. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன். நாலு மாடு தனியா. மாவிலங்காவில் இளையராஜாவா, கொத்தரி நாகராஜா, செங்கமங்கலம் கேசவனா, தனி மூத்த பாக்கியராஜா. பைக் வாங்க, கடைசி பந்தயம் வாங்க, ஒத்துழைப்பு கொடுங்க போங்க.
போத்தா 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 போங்கத்தா போங்கத்தா போங்கத்தா.
முதமாடு K Pudupatti Viswa complex Arokiya. K Pudupatti Viswa complex Arokiya Vairivayal Kuttaiyan. இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா, பூராங்குடி ஏழு முனி.
இந்த ஓரத்தில் வாங்கித்தா.
மூன்றாவதாக தற்பொழுது திருப்பரணிக்காடு பனங்கொள்ளை காளியம்மன். கார் போட்டு கார் போட்டு கவியரசன் ராஜேஸ்வரி. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். முதமாடு கே புதுப்பட்டி விஸ்வா காம்பளக்ஸ் ஆரத்தியா vairivayal குட்டையன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா, சூராங்குடி ஏழு முனி. மூன்றாவதாக திருப்புரணிக்காடு பனங்கொள்ளை கவியரசன் ராஜேஸ்வரி. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன். பிறகு ஓட்டிக்கிறீங்க எவ்வளவு வேணாலும் நல்லா சாரதிகள் பைக்கு வந்து தொலைங்க. யாயா போட்டு இம்சம் பண்றிய? கடைசி பந்தயம்னு சொல்றேன், அப்புறம் போட்டுக்கிட்டு இது பண்றிய. போட்டுக்காரு. முதலாவதாக கே புதுப்பட்டி விஸ்வா காம்பளக்ஸ் சாரதியா. இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியோட நாமண்ணா கருப்பையா, சூராங்குடி ஏழு முனி. யாரு பக்கத்துல வராத, வெளியே நில்லு. முதமாடு கே புதுப்பட்டி, இரண்டாவதாக சூராங்குடி ஏழு முனி.
தாங்கிட்டு ஓரம் கட்டிட்டு தான்.
யார ஓரம் பாட்டுங்க.